உங்கள் மனசில் பெரிய பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பாரத்தை யாருக்கிட்ட இறக்கி வைக்கனே உங்களுக்கு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக அதை யாருக்கிட்டையாவது சொல்லி ஆகணும். சொன்னாதான் நம்ம மனசில் உள்ள பாரம் குறையும் நீங்கள் நினைக்கிறீங்க. உடனே நீங்கள் என்ன செய்வீங்க? சொல்கிறதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு அருகில் உள்ள ஏதாவது முருகன் கோவிலில் போய் ஒரு ஓரமாக உட்காந்து கண்ணில் கண்ணீர் தழும்ப முருகனிடம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பாரத்தெல்லாம் சொல்லி இறக்கி வச்சுட்டு வருவீங்க. அப்படி வரப்போ கண்டிப்பாக முருகனுடைய அருளால் ஆறுதல் சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு நபர் வந்து கண்டிப்பாக முருகனே அனுப்பி வைப்பார். அப்போ உங்களுக்கு தோணும், இப்போ தானப்பா உங்ககிட்ட வந்து நான் புலம்பிட்டு வந்தேன், உடனே எனக்கு ஆறுதல் சொல்ல ஒரு நபர் அனுப்பி வைக்கிறியே, பரவாயில்ல, என் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கும் என் முருகப்பெருமான் எனக்கு துணைக்கு ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறாருன்னு சந்தோஷப்படுவீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நடந்திருக்கும். அப்படி நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்த பதிவில் வந்து உங்களுக்கு நடந்த அனுபவத்தை வந்து நீங்கள் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.